வணக்கம் நண்பர்களே, குறள் களஞ்சியத்திலிருந்து திருக்குறளுக்கு ஏழு வார்த்தைகளில் உரை எழுத முயற்சி செய்துள்ளோம்.
இன்றைய அதிகாரம் நடுவு நிலைமை.
குறள் நூற்று பதினொன்று. தகுதி என ஒன்று நன்றே பகுதியார் பாற்பட் டொழுகப் பெறின். உரை: வேண்டுவோர் வேண்டாதவர் என்றில்லாமல் நடுநிலைமையுடன் இருப்பதே நல்ல தகுதியாகும்.
குறள் நூற்றி பனிரெண்டு. செப்பம் உடையவன் ஆக்கஞ் சிதைவின்றி எச்சத்திற் கேமாப் புடைத்து. உரை: நடுநிலைமை உடையவரின் செல்வம் அழியாமல் அவரின் தலைமுறைக்கு பயன்படும்.
குறள் நூற்றி பதிமூன்று. நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே யொழிய விடல். உரை: நன்மையே தந்தாலும் நடுநிலைமை தவறும் செயலை அப்பொழுதே விட வேண்டும்.
குறள் நூற்றி பதினான்கு. தக்கார் தகவிலர் என்பதவரவர் எச்சத்தாற் காணப்படும். உரை: நேர்மையானவர் நேர்மையற்றவர் என்பதை அவரின் புகழ் பழியால் காணலாம்.
குறள் நூற்றி பதினைந்து. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க் கணி. உரை: நன்மை தீமை இருந்தபோதிலும் நடுநிலைமை தவறாதிருப்பதே சான்றோர்க்கு அழகு.
குறள் நூற்றி பதினாறு. கெடுவல் யான் என்பதறிக தன் நெஞ்சம் நடுவொரீஇ அல்ல செயின். உரை: நடுநிலைமை தவறும் செயலால் தான் அழிவோமென நெஞ்சம் அறிய வேண்டும். குறள் நூற்றி பதினேழு. கெடுவாக வையாதுலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. உரை: நடுநிலைமை தவறாமையால் வறுமையுற்றால் அதை உலகம் தாழ்வாக நினைக்காது. குறள் நூற்றி பதினெட்டு. சமன் செய்து சீர்தூக்குங் கோல்போல் அமைந்தொறுப்பார் கோடாமை சான்றோர்க் கணி. உரை: சமமான தராசு போல நடுநிலைமை தவறாமையே சான்றோர்க்கு அழகு. குறள் நூற்றி பத்தொன்பது. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். உரை: மனதில் நடுநிலைமை இருந்தால் சொல்லும் சொல்லில் நேர்மை தவறாது.
குறள் நூற்று இருபது. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணிப் பிறவும் தமபோல் செயின். உரை: வணிகர் நுகர்வோரை தானென்று எண்ணி வணிகம் செய்ய வேண்டும். இந்த குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.